பல்லாவரம் சந்தைக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், சைக்கிள்லாம் விலை கம்மியாக கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், போர்டில் விலை கம்மியாக போட்டிருக்காங்க. ஆமாம், பாருங்கள், சைக்கிள் விலை கம்மியாக கொடுக்குறாங்க, பார்த்து வாங்கலாம். வெள்ளிக்கிழமை சந்தையில் லேடிஸ் சைக்கிள், அப்புறம் சின்ன பசங்க சைக்கிளு கூட இருக்குது, கூட இல்லாமல் இருக்குது.
இதெல்லாம் கீர் வண்டினா, அதெல்லாம் கீர் வண்டி,
கீர் வண்டி இது. இதெல்லாம் இங்கே பாருங்கள், இது இதுவா?
அதெல்லாம் கீர் வண்டி.
இதெல்லாம் கீர் வண்டி தான். இங்கே பாருங்கள், கீர் வண்டி.
கடையோட 4000 ரூபா கம்மியாக இருக்கும்னு சொல்லு.
கடை விட விலை கம்மி தான். 4000 ரூபா 5000 ரூபா கம்மியாக கொடுப்பாங்க. இதெல்லாம் 4000 ரூபா வண்டி. இந்த வண்டியெல்லாம் இப்போ நான் காமிக்கிற வண்டியெல்லாம் 4000 ரூபா. பாருங்கள், விலை கம்மியாக கொடுக்குறாங்க பாருங்க. 4000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். 4000 ரூபா யார் கொடுக்குறா வண்டி? இது வந்து 2500 ரூபா, 2 ரூபா, 2200, 2500 அந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. பழைய சைக்கிள், ஓல்டு சைக்கிள். பார்த்தா ஓல்டு சைக்கிள் மாதிரி தெரியல, எல்லாம் புது சைக்கிள் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு. ஆனால் 2500 ரூபா. இது disc brake, double brake cycle.
7800 ரூபா.
7500 ரூபா சொல்கிறாங்க. இப்போ பார்த்து விலை நீங்கள் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஆமாம், டிஸ்க்கு இங்கே பாருங்கள்,
டபுள் டிஸ்க்கு, முன்னாடியும் டிஸ்க்கு காட்டு.
டபுள் டிஸ்க்.
அது டிஸ்கிலே இது சாதா, டிஸ்கிலே சாதா
இது டிஸ்கில் இது சாதா வண்டி.
6000 ரூபா.
இது வந்து 6000 ரூபா சொல்கிறாங்க. கேட்டிங்கன்னா விலை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
அதில் கம்மி ரேட்டில் வேணும் 4500. அது முன்னாடி இருக்கும், அது எல்லாம் 4500.
ஆ, இது எல்லாம் இந்த வண்டி எல்லாமே 4500.
ஆமாம், அது வந்து எல்லாமே 4500.
இங்கே பாருங்க, 4500 ருபீஸ். சைக்கிள் ஓனர் இருக்கார், அவர்கிட்ட பேசுவோம், அவர்கிட்ட பேட்டி கேட்போம் என்னென்ன விலை என்னான்ட்டு. சார், உங்கள் நேம் என்ன?
ஜி வெங்கடேசன்.
அவர் நேம் ஜி வெங்கடேசன். அவர் என்ன விலை சொல்கிறாருன்னு பாருங்கள், பார்ப்போம்.
கடையில் பார்த்தீங்கன்னா 10,300 ரூவா, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 8200 ரூபா. வண்டி ரேட் வந்து வாங்க. உங்கள் இது இப்போ யூடியூப்லேருந்து வரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட் தரேன், நீங்கள் வாங்க.
எவ்வளோ ஸ்டார்டிங்லேருந்து ரேட்டு?
4500 ரூபாயில இருந்து உங்களுக்கு 8500 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட. அதே நீங்கள் கடையில் எடுத்தீங்கன்னா ஒரு 4000 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். நம்ம டிஸ்கவுண்ட் தரோம். நீங்கள் யூடியூப்லேருந்து வரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் டிஸ்கவுண்ட் தரேன்.
சரி, ஓகே, ரொம்ப thanks.
ஓகே.
Okay, பல்லாவரம் மார்க்கெட் சந்தை வெள்ளிக்கிழமை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது எந்த இதில்?